ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வரக்கூடிய ஏப்ரல் 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பௌர்ணமிங்க. ஆனால் அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி இருந்தே சில மாற்றங்கள் மூலமாக, அதாவது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10ஆம் தேதியில இருந்தே எந்த மாதிரியான பலன்களெல்லாம் இந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு தாங்க நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இது கூடவே பௌர்ணமியை பற்றியும் அந்த நாளில் வந்து நம்ம எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகள் விரதம்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமி நாளில் கிரிவலம் போகிறது மூலியமா எந்த மாதிரியான பலன் கிடைக்கும், அதுவும் எந்தெந்த நாளில் போனால் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு முக்கியமாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாகவே பௌர்ணமி அப்படிங்கிறது சாதாரண நாளை விட தெய்வ சக்தி அதிகம் நிறைந்த நாளாக தாங்க சொல்லப்பட்டிருக்குது. இந்த பௌர்ணமி நாளில் வந்து நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது மூலயமா நிறைய பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. பழங்காலத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே விமர்சையான ஒரு நாளாக தாங்க கொண்டாடப்பட்டிருக்குது. நம்முடைய முன்னோர்கள் வழிபட்ட ஒவ்வொரு நாளுமே நமக்கு ஒவ்வொரு விதமான நன்மைகளை தரக்கூடிய வகையிலும் தான் அமைஞ்சிருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய தீமைகிட்ட இருந்து நம்ம காக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு சக்தியாக தாங்க இது இருந்திருக்குது. அப்படி வழிபடக்கூடிய நாட்களில் ஒன்றா தான் இந்த பௌர்ணமி வந்து முக்கியமாக சொல்லப்பட்டிருக்குது. ஆகாயத்தில் முழு நிலவு முழுமதியாக அதிக வெளிச்சத்துடன் இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவானை நாம் தரிசிக்கிறது தாங்க பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் காலையிலிருந்தே நம்ம விரதம் இருந்து சாயந்தரமாக பௌர்ணமி பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிடணுங்க. இந்த பௌர்ணமி பூஜையை வந்து யார் வேணாலும் எந்த பௌர்ணமி தினத்துல இருந்துமே செய்யலாம். இப்படி பௌர்ணமி பூஜை செய்யறவங்க என்ன நினைச்சு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறாங்களோ அது நிச்சயமாக நடக்குங்க. சந்திர பகவான் வந்து மன மகிழ்ச்சியில இந்த வரத்தை வந்து நமக்கு அள்ளி தருவாரு. ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை முடிஞ்சு 15 நாள் கழிச்சு தாங்க இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது வரும். இப்படி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த பௌர்ணமிக்காகவே மக்கள் வந்து பல பேர் காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்தலான்னு தாங்க. அதாவது வீடு குடி போகிறது, பால் காய்ச்சுறது, இல்லைன்னா வீட்டில் வேறு ஏதாவது சுப நிகழ்ச்சிகள், மங்கள காரியம் நடத்துறது, திருமணம் நடத்துறது, இது மாதிரி ஏதாவது செய்யலான்னு தாங்க. அது மட்டும் இல்லைங்க, புதுசாக ஏதாவது பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம் கூட இந்த பௌர்ணமி நாளை தாங்க எல்லாமே சூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா பௌர்ணமி வந்து முழு நிலவாக இருக்கக்கூடியதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு விஷயத்தை இந்த நாளில் ஆரம்பித்தாலுமே அதுவும் முழுமையாக வளர்ச்சி அடையும் அப்படின்னு மக்கள் நம்புகிறாங்க. கண்டிப்பாக பல பூஜைகளுமே இந்த பௌர்ணமி நாளில் தாங்க செய்யப்படுது. இந்த பூஜையின் மூலமாக மக்களுக்கு எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு உறுதியாக அவங்க நம்புகிறாங்க. மக்களோட வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா துன்பம், பயம், குழந்தைகளின் ஆரோக்கியம், கணவனின் நீண்ட ஆயுள் இப்படின்னு எல்லா விதமான விஷயத்துக்காகவும் சந்தோஷம் நிலைத்து இருக்கணும், குடும்பத்துல இருந்து ஒற்றுமையாக இருக்கணும் இப்படின்னு இந்த பௌர்ணமி தினத்தில் அம்பாளுக்கு விளக்கு ஏற்றி மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிறாங்க. இந்த நாளில் வந்து அம்மன் கோவில் ரொம்பவே விசேஷமானதாக இருக்குங்க. அதுவும் நைட் நேரத்தில் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு பலவிதமான அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு தானமாகவும் அன்னதானம் கொடுக்கப்படுதுங்க. முக்கியமாக இந்த பௌர்ணமி நாளான அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புத்துக்கு பால் ஊற்றி குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் போட்டு நம்ம வழிபாடு செய்கிறது மூலியமா நாகதோஷம் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குங்க.
பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவும் வானத்தில் பிரகாசமாய் தோன்றக்கூடிய ஒரு அற்புதமான நாளுங்க. இந்த நாளில் நல்ல அதிர்வலைகள் அப்படிங்கிறது நிறையவே இருக்குங்க. அதனால் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சத்திய சுரூபமாக இருக்கக்கூடிய அனைத்து அம்பாளையுமே நம்ம வழிபாடு செய்யலாங்க. அதுவும் கோயிலுக்கு போய் நம்ம வழிபாடு செய்யறது மூலியமா வாழ்க்கையில் இது வரைக்கும் பட்ட எல்லா கஷ்டங்களுமே தீர்ந்துருங்க நம்மளை விட்டு. இது மாதிரியே குலதெய்வத்துக்கும் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக செஞ்சு வீட்டிலேயே அன்னைக்கு விளக்கேற்றி வச்சும் பூஜை செஞ்சு வழிபாடு செய்யலாங்க. சகல நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். நம்முடைய குலதெய்வம் நமக்கு எந்த ஒரு குறையுமே வைக்காம அள்ளி தருங்க. இந்த பௌர்ணமி தினத்துல பக்தியுடன் நம்ம முறைப்படி பூஜை செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னா கிரக தோஷங்கள்ல இருந்து கூட விடுபட்டுறலாங்க. நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அப்ப இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு அம்பிகைக்கு மஞ்சள் நிற ஆடையை அணிவித்து மஞ்சள் கலர் மலர்களால் அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நெய்வேத்தியமா சுண்டல், தயிர் சாதம், பழம் இதெல்லாம் வச்சு நீங்க வழிபாடு செய்யலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பௌர்ணமி வந்து ரொம்பவே முக்கியமானதா இருக்குது. ஏன்னா மகாலட்சுமி வந்து அவதரித்ததும் இந்த பௌர்ணமி நாளில் தாங்க. இது கூடவே இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா இந்த பௌர்ணமி வந்து முருகனுக்கும் உகந்ததாக சொல்லப்பட்டிருக்குது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வந்து இந்த திருவண்ணாமலை தாங்க. பௌர்ணமி அன்னைக்கு அருணாச்சல மலையை சுற்றி வரும் கிரிவலத்தில் வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த 14 கிலோமீட்டர் நடைப்பயணத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் உடல் பயணம் மட்டும் இல்லைங்க, ஆன்மாவை தூய்மைப்படுத்தவும் தெய்வீக அருளை பெறத்துக்கு தாங்க பக்தர்கள் வந்து கிரிவலம் போயிட்டு வராங்க. கிரிவலம் அப்படிங்கிறது பக்தி பூர்வமான ஒண்ணுங்க. அதை வந்து பொறுமையாக தான் செய்யணும், அவசரப்படக்கூடாதுங்க. கிரிவலம் நாம போறப்ப ஓம் நம சிவாய இல்லைன்னா சிவாய நம இப்படின்னு நாம சொல்லிக்கிட்டே போலாங்க. அது ரொம்பவே நல்லது. திருவண்ணாமலையில வந்து சித்தர்கள் சூட்சம வடிவில கிரிவலம் வருவதா இன்றைக்குமே மக்களிடையே நம்பப்படுதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி அன்னைக்கு நம்ம கிரிவலம் போறது மூலியமா சிவனோட அருள் மட்டும் இல்லைங்க, சித்தர்களோட அருளுமே நமக்கு கிடைக்கும். வருஷத்துல 365 நாளுமே கிரிவலம் போற பழக்கம் வந்து எல்லாருக்குமே இருக்குதுங்க. அதுவும் கிரிவலத்தில் போறப்ப பார்த்தீங்கன்னா இடமிருந்த வளமாக தான் சுற்றி வரணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமே இருக்குது. ஞாயிற்றுக்கிழமையில கிரிவலம் போறது மூலயமா பார்த்தீங்கன்னா சிவலோக பதவி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. நோய்களும் வந்து தீர்ந்துடும். அப்போ நோய் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அன்னைக்கு வந்து நீங்கள் கிரிவலம் போனீங்க அப்படின்னா நோய்கள் எல்லாமே சீக்கிரமாக குணமாக்கிடுங்க. திங்கட்கிழமையில கிரிவலம் போறது மூலயமா நமக்கு இருக்கக்கூடிய பாவ கணக்குகள் எல்லாமே குறைந்து புண்ணிய கணக்கு அப்படிங்கிறது அதிகமாகுங்க. அடுத்ததா செவ்வாய்க்கிழமையில கிரிவலம் போறது மூலயமா கடன் அப்படிங்கிறது தீருங்க. பாவ வினை, கர்ம வினை, வறுமை இதெல்லாமே நீங்கிடுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சகல சம்பூத்துமே உங்களை தேடி வரும். அப்போ வந்து கிரிவலம் நீங்கள் போனீங்கன்னா நினைச்ச காரியம் எல்லாமே நடக்குங்க. புதன்கிழமையில கிரிவலம் போகிறது மூலியமா கலைகள் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். கூடவே மோட்சமும் கிடைக்குங்க. வியாழக்கிழமையில் கிரிவலம் போகிறது மூலயமா குரு பகவானின் அருள் கிடைக்குங்க. ஞான சித்தி ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லாமல் பல ஜென்மங்களுக்கு குருமார்களின் ஆசையும் நமக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில கிரிவலம் போகிறது மூலியமா செல்வ நலன் அப்படிங்கிறது கிடைக்குங்க. கூடவே வைகுண்ட பேரு, குழந்தை பேரு அது எல்லாமே கிடைக்கும். அப்போ குழந்தை வேண்டி வரம் இருக்கிறவங்க எல்லாருமே வெள்ளிக்கிழமையில கிரிவலம் போயிட்டு வாங்க, சீக்கிரமா நல்ல செய்தி கிடைக்குங்க. சனிக்கிழமையில கிரிவலம் போறது மூலியமா பிறவி பிணி எல்லாமே நீங்கிடுங்க. வியாபாரத்துல கூட புதிய உச்சநிலை ஏற்படும். நவ கிரகங்களோட தோஷம் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாமே கூட இந்த நாள்ல நம்ம கிரிவலம் போறது மூலியமா நிவர்த்தி ஆகிடுங்க. அப்போ இது மாதிரியான நாட்களையும் நீங்க கிரிவலம் போய் உங்களுக்கு வேண்டியது எல்லாமே நீங்க நிறைவேற்றிக்கலாங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த பௌர்ணமிக்கு பிறகு மீனம் ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க.
மீன ராசியில் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி இது மாதிரி நட்சத்திரத்தை வந்து அடக்கியிருக்குதுங்க. கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியில வந்து ராகு, சூரியன், இது கூடவே சுக்கிர பகவானும் வக்கர நிலையில் இருக்கிறாருங்க. தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு பகவானும் சந்திரனும் இருக்கிறாங்க. சுகஸ்தானத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. களத்திர ஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறாரு. அயன சயன போகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் சனி பகவானும் இருக்கிறாருங்க. அடுத்ததாக கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7/4 அன்னைக்கு செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு வந்து மாறுறாருங்க. அப்போ இந்த டைமில் வந்து மீனம் ராசிக்காரங்களோட பலன்கள் அப்படின்னு பார்க்குற பட்சத்தில்
எந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்யணும் அப்படின்னாலும் அதை வந்து அவசரப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க. ஏன்னா இந்த டைமில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக உங்களுக்கு எந்த ஒரு வேலையை நீங்கள் எடுத்தாலுமே அதை சீக்கிரமாக அவசரமாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தாங்க தோணும். தனாதிபதியின் சுக்கிரன் சஞ்சாரத்தால் பார்த்தீங்கன்னா பண வரத்து உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலுமே உங்களுக்கு உடல் சோர்வு அப்படிங்கிறது உண்டாகலாங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வீண் கவலை எல்லாமே தீர்ந்து எடுத்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைமில் வந்து கொஞ்சம் நல்லதுமே இருக்குது. உங்களோட லைஃப்பில் வந்து சக்ஸஸ் மேலே சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு நீங்கள் ரொம்பவே கடுமையாக முயற்சி செய்யணுங்க. ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. முக்கியமாக வழக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்குங்க. சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதில் இருந்த சுணக்க நிலை எல்லாமே மாறி உங்கள் கைக்கு வந்து கிடைக்க போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக வாழ்க்கை உண்டாகுங்க. முக்கியமாக கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கம் வந்து அதிகமாகும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த டைமை ஃபேமிலி ரீதியாக ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. குழந்தைகள் கூட கூட நீங்கள் ரொம்பவே நெருக்கமாக தாங்க பழகுவீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வெளியிடங்களுக்கு எங்கேயாவது போயிட்டு வரதுக்கான வாய்ப்புமே இருக்குது உங்களுக்கு. நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்கும் ஃபேமிலி ரீதியாக நல்ல ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்குங்க. சுதந்திரமாக இருக்கிற மாதிரியான எண்ணம்லாம் உங்களுக்கு உண்டாகும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே லாபம் கிடைக்க போகுதுங்க. அப்போ தொழிலை வந்து நீங்கள் விரிவாக்கம் செய்கிறது, இல்லை புதுசாக ஆரம்பிக்கிறது, தொழிலை வந்து நீங்கள் வேறு இடத்துக்கு மாற்றுறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த டைமில் செஞ்சுக்கலாம். முக்கியமாக தொழிலில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் கூட பண்ணலாங்க. அது கூட உங்களுக்கு லாபம் தரக்கூடிய வகையில் தான் அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்திறமை மூலமாக கடினமான பணியை கூட நீங்கள் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சு போடுவீங்க. அதுவும் ரொம்ப ஈஸியாகவே பார்த்தீங்கன்னா பெண்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் எதிர்ப்புகள் எல்லாமே தீர்ந்துருங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாகனம் வாங்குறதுக்கான யோகமே இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து நீங்கள் நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களோட உழைப்பு வந்து அதிகமாக இருக்குங்க. அப்போ வந்து இந்த டைமில் வந்து நீங்கள் கூடுதலாக தான் உழைக்கணும். இதுவே மாணவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கல்வியில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா யாரையாவது விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலையில் உங்களுக்கு உருவாகும். கண்மூடித்தனமாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிக்காமல் செய்யாமல் இருக்கிறதாங்க நல்லது. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு இழுத்து விட்டுரும். உங்களோட அப்பா அம்மா உடல் நலத்துலையும் கொஞ்சம் கவனம் காட்டிக்கோங்க. ஏன்னா பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இருக்கிற இடத்த விட்டு நீங்கள் வெளியில போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. தொழில் வியாபாரம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் எல்லாமே கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படுங்க. புதிய ஆர்டர் கிடைக்கிறதுல உங்களுக்கு தாமதம், தடை எல்லாமே உருவாக போகுது. அப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி விஷயத்துலேருந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
உத்தியோக ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையை ஜாஸ்தியாக இருக்குங்க. குடும்பத்திலேயே நிம்மதி குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து நீங்கள் தாங்க நடந்துக்கணும். கணவன் மனைவிக்கு இடையில மன வருத்தம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட நீங்கள் பேசி பழகிறப்ப கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்ததாக ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைமை நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னாலும் அதுக்கு முன்னாடி நல்லா யோசனை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா செய்யணுங்க. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை உங்களுக்கு. எல்லாருக்கிட்டையுமே கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஆகிடுங்க. அதனால் தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் யோசிச்சு மனசை குழப்பிக்க வேணாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சல் எல்லாமே குறைந்து பணிகள் எல்லாமே நீங்கள் சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிறதுக்கான சூழ்நிலையும் தானாகவே உருவாகிடும்.
இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு அமைப்போகுது. பரிகாரமாக பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, எல்லாமே நல்லதாக நடக்குங்க. முக்கியமாக சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு யாரெல்லாம் போய் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடவே பெருமாளை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.